செங்கம் அருகே வாரிசு சான்றிதழ் வழங்க ஆயிரம் ரூபாய் லஞ்சம் பெற்ற பெண் வருவாய் ஆய்வாளர் லஞ்ச ஒழிப்பு போலீசாரால் கைது. திருவண்ணாமலை மாவட்டம் செங்கம் அடுத்த இறையூர் பகுதியில் வருவாய் ஆய்வாளராக பணிபுரிந்து வரும் பெண் வருவாய் ஆய்வாளர் பாரதி என்பவர் வாரிசு சான்றிதழ் தர ஆயிரம் ரூபாய் லஞ்சம் வாங்கிய போது லஞ்ச ஒழிப்புத்துறை போலீசாரால் கையும் களவுமாக பிடிபட்டார். மேல்நாச்சிப்பட்டு பகுதியைச் சேர்ந்த பழனிசாமி என்ற நபர் வாரிசு சான்றிதழ் கேட்டு விண்ணப்பித்துள்ளார். இறையூர் வருவாய் ஆய்வாளர் பாரதி வாரிசு சான்றிதழ் கொடுக்க பழனிசாமியிடம் ஆயிரம் ரூபாய் லஞ்சம் கேட்டதாகவும், தன்னிடம் பணம் இல்லை என கூறியும் பணம் கொடுத்துள்ள கொடுத்தால்தான் வாரிசு சான்றிதழ் தர முடியும் என கூறியதாக கூறப்படுகிறது. இந்நிலையில் திருவண்ணாமலை லஞ்ச ஒழிப்புத்துறை போலீசாரை அணுகிய பழனிசாமி லஞ்ச ஒழிப்புத்துறை போலீசார் கொடுத்த ரசாயனம் கலந்த ரூபாய் ரூபாய் நோட்டுகளை வருவாய் ஆய்வாளர் பாரதியிடம் வழங்கிய போது கையும் களவுமாக லஞ்ச ஒழிப்புத்துறை போலீசாரால் கைது செய்யப்பட்டு விசாரணைக்காக செங்கம் வட்டாட்சியர் அலுவலகத்திற்கு அழைத்து வந்தனர். வாரிசு சான்றிதழ் வழங்க ஆயிரம் ரூபாய் லஞ்சம் வாங்கிய பெண் வருவாய் ஆய்வாளர் கைது செய்யப்பட்ட சம்பவம் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. மா கலைமணி செய்தியாளர், செங்கம், திருவண்ணாமலை மாவட்டம்.
நீ பணம் கேட்டால் போதும்னு சொன்னல, இந்த பெண்ணை ஏமாந்தீங்கன்னு நான் ப்ரூவ் பண்ணல. அவங்க எவ்வளோ தப்பாக வந்து ஒவ்வொரு வாரிசுக்கும் லீகலாக விட்டுட்டு போட்டிருக்காங்கன்றதுக்கு எத்தனை உங்களுக்கு ப்ரூஃப் வேணும்? நான் எடுத்து கொடுக்குறேன். நான் இப்போ போராடி போராடி ஒரு என்னை வந்து அவ்வளோ அலக்கழிக்கிறாங்க சார். எனக்கு என்னோட எனக்கு ஆர்ஐ ரிப்போர்ட்டே என்கிட்ட முதல்ல வாங்க மாட்டாங்க. அது கூட உங்களுக்கு தெரியுங்களா? நான் வந்து ஜாயின் பண்ணதுலேருந்து என் ரிப்போர்ட்டை என்கிட்ட வாங்கினதே வந்ததில்லை.
சார் பேசுறது சார், நீங்க உட்காருங்க. நீங்க உட்காருங்க, உட்காருங்க. உட்காருங்க சார். இப்போ என்னன்னா, இந்த ஒரு கம்ப்ளைண்ட் வந்து, அதனால அவங்க என்னன்னா, அவங்க எப்படி சொல்றாங்க, அதையும் விசாரிச்சுக்கலாம். நீங்களும் படிங்க. மேற்கொண்டு அவங்க என்ன சொல்றாங்க.
பக்கமா பார்க்காதீங்க மேம். அவரோட நியாயம் கரெக்ட் தான், நான் இல்லைன்னு சொல்லலை. அவர் திட்டுறதுலேயே தவறு இல்லை. அவரை நான் எந்த இதுவும் சொல்லலை. அட் the same time அவரை கூப்பிட்டு ஒரு வார்த்தை இது வரைக்கும் கேட்கல. ஏன்பா ஏன் எதிர்த்து கேட்கணும், என் எதிர்த்து கேட்கணும். அந்த அம்மாக்கு பணம் கொடுத்தாதான் போடுவேன்னு சொன்னாங்களா? இவ்வளோ பணம் எடுத்துட்டு வர சொன்னாங்களா? இன்னைக்கு எடுத்துட்டு வர சொன்னாங்களா? இப்போ வச்சாதான் போடுவேன்னு சொன்னாங்களா?
அது அது விசாரிக்கணும்.
ஆமாங்க சார்.
அது விசாரிச்சா உங்களுக்கு தெரியுமா?
விசாரிச்சுட்டு நான் அவங்க மேலே கம்ப்ளைண்ட் கொடுக்கணும். நீங்கள் அதுக்கு ஆக்ஷன் எடுத்து தான் ஆகணும்.
சரி, சரிங்க மேடம், ஓகே. சரி சரி சரி, ரைட் ரைட்.
அவரை எதனா நீங்கள் பண்ணி தான் ஆகணும். அவருக்கு சொல்லி கொடுத்தது யாரு? எந்த விஓஓ? விஓஓ தான் இதில் வந்து இன்வால்வ். அந்த விஓவுக்கும் நீங்கள் பனிஷ்மெண்ட் கொடுக்கணும்.
சரி, ஓகே.